கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, இந்த நற்செய்தி உங்களுக்காக. இன்று மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் முப்பது வரை இறை வார்த்தைகள் வழியாக இந்த மனித சமுதாயத்திலே களைகள் போன்ற மனிதர்களை குறித்து இறைவன் பேசுகின்றார். விண்ணரசை குறித்து ஒரு உவமை வழியாக தம் அன்பு சீடர்களுக்கு விளக்குகின்றார். நிலக்கிழார் ஒருவர் தம் வயலிலே நல்ல கோதுமை மணிகளை விதைக்கின்றார். ஆனால் அவைகளோடு களைகளும் சேர்ந்து வளர்கின்றன. அந்த நில உரிமையாளரின் பணியாட்கள், நாம் நல்ல விதை விதைகளை தானே விதைத்தோம், களைகள் எங்கிருந்து வந்தன என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நாம் தூங்கும்போது இரவிலே அலகையானவன் பகைவன் களைகளை விதைத்து விட்டான், அவற்றை விட்டுவிடுங்கள். களைகளை பிடுங்கும் பொழுது நல்ல பயிர்களும் பிடுங்கப்பட்டுவிடும். எனவே இறுதியிலே கோதுமையை களஞ்சியத்திலும் களைகளே களைகளை அக்னியிலும் போடலாம் என்று தீர்ப்பு கூறுகிறார். அன்பானவர்களே, இது இன்றைய சமுதாயத்திற்கு மிகவும் பொருத்தமானது. ஆன்மீக வாழ்விலும் அரசியல் வாழ்விலும் சமூக வாழ்விலும் இன்று களைகள் மிகுந்து விட்டன. இந்த களைகள் நல்ல பயிர்களை விளைய விடுவதில்லை, வளர விடுவதில்லை. மாறாக நல்ல பயிர்களை விட இந்த களைகள் நல்ல மினுமினுப்பாக செழிப்பாக தோற்றமளிக்கின்றன. இவ்வாறு ஆன்மீக வாழ்வில தான் கண்டதையும் கேட்டதையும் அதற்கு வேறு கதைகளையெல்லாம் கூட்டி இதுதான் உண்மை என்று ஒரு நல்ல பயிரை போன்ற ஒரு நல்ல மனிதனை, நல்ல ஒரு மனைவியை, நல்ல கணவனை, நல்ல ஊழியனை அவமானப்படுத்துவதிலும் களங்கப்படுத்துவதிலும் அவனது வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுவதிலும் இந்த போலி ஊழியர்களும் போலி அபிஷேகம் பெற்றவர்களும் களைகளை போன்று நல்ல பயிர்களை அமுக்க பார்க்கிறார்கள். உதாரணத்திற்கு என் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம். எனக்கு நெருங்கிய ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் தலைவர் ஒரு விபத்தில் சிக்கிக் கொள்ளுகின்றார். அறிந்தது நான் அவரை சென்று பார்க்க போகின்றேன். போன இடத்துல அங்கு கவலையும் வருத்தமுமாக இருக்கிறார்கள். நான் திரும்பி வர எத்தனித்த பொழுது, நீங்க அந்த மருத்துவமனை இருக்கும் ஒரு பக்கம் தானே போறீங்க, என் மகளையும் அங்கே விட்டுருங்க, இந்த பொருட்களை எல்லாம் கொண்டு சேர்த்துருங்கன்னு கொஞ்சம் பைகளையும் அதனுடைய என் மகளுக்கொத்த வயதுடைய அந்த மகளையும் நான் என் இரு சக்கர வாகனத்தில் ஏற்றி வருகிறேன். அதை கண்ட இந்த ஒரு களையை போன்ற ஒரு மனிதன் நல்லவைகளை பேசுவதற்கு நேரம் இல்லாத இவர்கள் கண்டவற்றை உடனே பரப்ப வேண்டும் என்ற அலகையின் கொள்கையோடு, அலகையின் பிள்ளைகள் தான் இவர்களெல்லாம் பரப்பி அதை பெரிய கதையாக பேசி வரும் பொழுது உடனே என் காதுக்கு வருகிறது. அதற்கு நான் அவர்களோடு போராட நினைக்கவில்லை. காரணம், ரெண்டு மக்கபேயர் ஆறு பதினான்கிலே சொன்னது போல இப்படிப்பட்ட களைகள் தங்களது முழு தண்டனையை அடையுமாறு ஆண்டவர் விட்டு வைத்திருக்கிறார். இவர்கள் ஒரு நாள் அக்னியிலே போடப்படுவார்கள் என்பது இறை வார்த்தையின் வெளிச்சத்திலே எனக்கு நன்றாகவே தெரியும். இப்படிப்பட்ட களைகள் ஆன்மீக வாழ்க்கையிலே போலியான அபிஷேகமும் போலியான வல்லமையும் உண்டு என்று உலகெங்கிலும் சுற்றித் திரிகிறார்கள். ஆண்டவர் இதற்கு நமக்கு எச்சரிக்கை விடுகிறார். இப்படிப்பட்ட களைகளை குறித்து கவலைப்படாதீர்கள், நீங்கள் உங்கள் பணியை செய்யுங்கள், இறுதி தீர்ப்பிலே பார்த்து கொள்ளலாம் என்று. இப்படிப்பட்டவர்கள் தான் எரேமியா இன்றைய முதல் வாசகத்திலே ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை இறை வார்த்தைகளிலே சொல்லுகிறார். நீங்கள் மாசற்றவர்களின் இரத்தத்தை சிந்துகிறீர்கள், எனது ஆலயத்தை கள்வரின் குகையாக்கி விட்டீர்கள் என்று சொல்லுகிறார். இவர்கள் அனைவரும் தங்களது நாவினால் வார்த்தையினால் மனிதர்களை கொலை செய்து இரத்தப்பழியை சுமக்கின்றார்கள். இவர் இவர்கள் கூடுகின்ற இடங்களெல்லாம் கள்வரின் குகைகள் தான் இறை வார்த்தை கூறுகிறது. அன்பானவர்களே, இதே போலத்தான் அரசியலிலும் நான் மக்களுக்கு சேவை புரிகிறேன் என்று வருகிறவர்கள் அந்த பதவிக்கு வந்தபின் மக்களை கவனியாது மக்களை வாழ்வாதாரத்தை நசுக்குகின்றவர்களாக களைகளாக மாறிப்போகின்றார்கள். சமூக வாழ்விலும் நல்ல சமூக சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணமுள்ள நேர்மையான அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள் இவர்களை லஞ்சம் வாங்கும் எண்ணமுடைய களைகள் இந்த நல்லவர்களை தங்களது பணிகளை செய்ய விடாமல் அமுக்கி போடுகிறார்கள். இவ்வாறு தான் இன்று களைகள் இந்த உலகிலே மலிந்து கிடக்கின்றன. எனவே களைகளை களைவது நமது பணி அல்ல. காரணம், நல்ல கதிர்கள், நல்ல பயிர்கள், நல்ல மரங்கள் கனி கொடுக்காமல் இருக்கும் பொழுது அதற்கு கொத்தி எரு போட்டு தண்ணீர் பாய்ச்சும் பொழுது நிச்சயம் கனி கொடுக்கும். ஆனால் இந்த களைகளை நல்ல பயிர்களாக ஒரு நாளும் மாற்ற முடியாது. களைகள் களைகளாகவே இருக்கும், கடைசியிலே அக்னியிலே போடப்படும். எனவே நாம் இந்த களைகளை பற்றி கவலைப்படாமல் ஆண்டவர் சொன்னது போல நீங்கள் விட்டுவிடுங்கள், அவை நீதி தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் விடப்பட்டிருக்கிறது. நல்ல மணிகளாகிய நீங்கள் களத்திலே புடைக்கப்படுவீர்கள், மிதிக்கப்படுவீர்கள், இறுதியிலே களஞ்சியத்தில் சேர்க்கப்படுவீர்கள் என்று அழகாக நமக்கு என்று கற்றுத்தருகிறார். இப்படிப்பட்ட களைகள் செய்ய வேண்டிய செய்யக்கூடிய வேலை என்ன தெரியுமா? தங்களது கண்களிலே பெரிய மரக்கண் மரத்துண்டை வைத்துக்கொண்டு பிறர் கண்களின் தூசியை பார்ப்பார்கள். எனவே இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், பயப்படாதீர்கள். உங்கள் பணியை, என் இறையரசை கட்டும் பணியை, உங்கள் குடும்பம் என்ற குட்டி திருச்சபையை மனைவியோடு பிள்ளைகளோடு முதியோடு இணைந்து அன்பினால் கட்டுங்கள். பங்கு மக்களை கட்டி எழுப்புங்கள், ஜெபக்கூடங்களை கட்டி எழுப்புங்கள். நான் உங்களிடையே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, முதல் இறைமகன் இயேசு வழியாக இவ்வுலகிலே நாங்கள் சந்திக்கும் பேராபத்துக்களையும் அவமானங்களையும் நேரின்று அது அவை களைகள் என்று தள்ளிக்களையுங்கள், நீங்கள் வளர்ந்து பயன்தாருங்கள் என்று கற்றுத்தருகிறீரே. அன்பின் தகப்பனே, இந்த களைகளின் மத்தியிலே நாங்கள் உமக்காய் எழுந்து ஒளி வீச ஆவியின் பலத்தை தர வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்த்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, நாம் ஆண்டவரின் கரத்தின் நல்ல மணிகள். நாம் விதைக்கப்பட்டு இருக்கின்றோம். நன்றாக வளர்ந்து ஆண்டவர் தரும் போதனைகளை, திருப்பலி, பாவசங்கீர்த்தனம், குடும்ப ஜெபம், ஜெபமாலை, இவ்வாறு இந்த உரங்களை பெற்று ஆண்டவருக்காய் எழுந்து ஒளி வீசுவோம். நல்ல பலன் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.